குழந்தை பாக்கியம் தரும் 7 பிரசித்தி பெற்ற கோவில்கள். 1. திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை சமேத முளைநாதர் கோவில், தஞ்சாவூர் அருகில். கர்ப்பம் தரிக்கவும் கருவில் இருக்கும் குழந்தை நலமாக இருக்கவும் வழிபடும் தலம். கர்ப்பரட்சாம்பிகை தாயே, கருவில் உயிர் வளர்த்திடு என பிரார்த்தனை செய்யுங்கள். கர்ப்பரட்சாம்பிகை தாயே, உந்தன் அருளை இந்த காணொளியினை காணும் பெண்களுக்கு அளித்திடு. 2. திண்டுக்கல் குண்டுகாளி அம்மன் கோவில். பெண்கள் தீபம் ஏற்றி குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபடுவர். கண்டிப்பாக குண்டுகாளி அம்மன் விரைவில் உங்களுக்கு அருள் தருவார். 3. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். இங்கு சந்தான பிராப்தி முருகன் என முருகர் அருள் புரிகிறார். தம்பதிகள் மாலை நேர பூஜையில் கலந்து கொண்டு வேண்டுதல் செலுத்துவர். ஐயன் முருகனே, அழகு தெய்வமே, இந்த காணொளியினை பார்க்கும் அனைத்து குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு நீயே குழந்தையாய் வந்து உந்தன் அருள் புரிவாயாக. 4. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். அம்மனின் கருணை பார்வையால் எண்ணற்ற தம்பதிகள் குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளனர். திருமண வாழ்க்கை நலனுக்கும் பிரசித்தம். மீனாட்சி தாயே, உந்தன் அருளை குழந்தை வரம் வேண்டும் தம்பதிகளுக்கு வழங்கிடு. 5. திருவாரூர் தியாகராஜர் சமேத நீலகண்டாம்பிகை கோவில். தம்பதிகள் இங்கு வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெற்றதாக கூறப்படுகிறது. திருவாரூரின் தாயே பாசமிகு தாயாக அருள் புரிகிறார். 6. திருநல்லூர் குணபுரீஸ்வரர் சமேத சுகந்த குந்தலாம்பிகை அம்மன் கோவில், திருக்கடையூர் அருகே. சந்தான பாக்கியம் வேண்டி நெய் தீபம் ஏற்றி வழிபடுபவர்கள் பலர் அருள் பெற்றுள்ளனர். 7. திண்டிவனம் அருகே கோலன்துறை கருப்பண்ணசாமி கோவில். கருப்பசாமி வழிபாடு மூலம் பல தம்பதிகள் குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளனர். மனமுருகி வேண்டினால் உடனே நிறைவேறும் என நம்பிக்கை. பிரார்த்தனை: ஓம் தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேஹிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதக. தாயே தேவகி புதல்வா, எனக்கொரு குழந்தை அருள்வாயாக. நம்பிக்கை வையுங்கள், அருள் நிச்சயம் வரும். கடவுளின் அருள்தான் அனைத்திற்கும் ஆதாரம்.